Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். என்னடா ஆவுனா உன்னா பொட்டியை தூக்கிட்டு வந்துடுறேன்னே பார்க்குறீங்களா? இதுவும் அத்திமர பெட்டி தான். அத்திமரத்துக்கே ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லும். ப்ளஸ் இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் எல்லாம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது ஆற்றல் அதிகரிச்சுட்டே இருக்குங்கிறதுனால தான் நிறைய விஷயங்கள் நம்ம அத்தி மர பெட்டியில் பண்ணுறோம். இந்த அத்திமர பெட்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, குபேர சம்பத்து பெட்டி, குபேர சம்பத்து பெட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த குபேர சம்பத்து பெட்டினா, இதுக்குள்ளே திறந்து திறந்துடு சீசே அப்படின்னு சொல்லி நம்ம திறந்தா இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கீ செயின். என்ன இந்த கீ செயின், என்னடா இது கீ செயின் சொல்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க. இந்த கீ செயினில் குபேர யந்திரம் போட்டிருக்கு. என் யந்திரம், குபேர யந்திரம். அப்போது இந்த கீ செயின் பவர் பண்ணி பூஜையில் வச்சு, இப்போ சாதாரணமாக அதை கேட்ட உடனே கொடுத்துட மாட்டோம். மூணு நாள் இது பூஜையில் வச்சு எனர்ஜைஸ் பண்ணி குபேரனுக்கான இன்வோக் பண்ணி தான் கொடுக்கப்படும் இந்த குபேர சம்பத்து பெட்டி. அப்படி இருக்கும்போது இந்த கீ செயினில் நம்ம பீரோ சாவி இல்லை பணப்பெட்டி இப்படி கூட வச்சுக்கலாம். இல்லை இது எப்போவுமே உங்கள் கையிலேயே இருக்கணும், அப்போ ஒரு பெரிய சம்பத்து உங்கள் கையில் இருக்கும் நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸ் சாவி, பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் அது போட்டு வச்சுக்கலாம். இல்லை கைக்குள்ளே வச்சுருக்க மாதிரி வண்டி வாகன சாவி அப்படி கூட போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு குபேர யந்திரம் கொண்ட ஒரு கீ செயின். இதனோடு சேர்ந்து கருங்காலியில் என்ன மாதிரியான அம் தெய்வத்தை நம்ம இன்வோக் பண்ணி கொடுக்கலாம், கருங்காலியில் இறக்கி கொடுக்கலாம் அந்த மாதிரி. அப்போ இதில் கருங்காலியில் ஆன ஒரு குபேர, இதுவும் கீ செயின் தான், ஆனால் இதில் குபேரன் இருப்பார். அப்போ இந்த இதில் குபேரனை, குபேரின் ஆற்றலை, அவருடைய அருளை இறக்கி இதை மூணு நாள் எனர்ஜைஸ் பண்ணி தான் கொடுப்போம். அப்போ நம்ம கையில் அந்த குபேரனோட பவர், குபேரனோட தன்மைகள், அந்த குபேரன் வழங்கும் அருளும் தன்மைகள் இருக்கும். என்ன இதை தாண்டி இப்போ நம்மளுக்கு பணத்தடைகள் அப்படி சொல்லு, தடைகளை யார் உடைப்பாங்க? விநாயகர் இல்லையா? அப்போ நம்மளுக்கு பணம் வர்றதுக்கான தடையை உடைக்கிறதுக்கு இது வட இந்தியாவில் ஃபேமஸ். இதை நாங்கள் தனியாகவே கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த இந்த குபேர சம்பத்து அந்த பாக்ஸில் கொடுக்குறோம். அப்போ இதில் வந்து விநாயகர், இது எதில் இருக்குன்னா கொட்டைப்பாக்கு இருக்கு இல்லையா? கொட்டைப்பாக்குனோடனே எல்லாருக்கும் குஷ்பு மேடம் பாடின பாட்டு தான் ஞாபகம் வரும் இல்லை? அந்த மாதிரி ஒரு கோ ஒரு பாக்கில், இது வந்து வட இந்தியாவில் சுப்பாரி கணேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வட இந்தியாவில் சொல்லக்கூடிய சுப்பாரி கணேஷ். நிறைய வட இந்தியர்கள் இங்கே வியாபாரம் செய்பவர்கள் இந்த வட்டி விடுறது, இந்த மாதிரியான கண்டிப்பாக இதை ஒன்று ஒன்று அவங்க பாக்கெட்லேயோ அந்த கல்லாப்பேட்டிலையோ போட்டு வச்சுப்பாங்க. ஸோ இது வந்து அத்தனை, ஏன்னா கொட்டப்பாக்குங்கிறதே வந்து ஒரு குபேர அந்தஸ்து கொண்ட லக்ஷ்மி கடாட்சம் கொண்டது. அதில் விநாயகர். அப்போது பணத்தடையை உடைக்கக்கூடிய ஆற்றல் இந்த விநாயகருக்கு உண்டு. இது தனியாகவும் கிடைக்கும் என்ன, ஆனால் இந்த குபேர சம்பத்தில் இதுவும் வரும். அதுக்கப்புறம் ஜீபு காயின். இது ஜீபு காயின் வந்து நம்ம ஆல்ரெடி தனியாக கொடுத்துட்டோம். இதெல்லாம் ஒன்றா போட்டு ஒரு பெட்டியாக அந்த அத்தி மரத்தில் கொடுக்கும்போது ஆற்றல் அதிகமாக இருக்குங்கிறதுனால இப்போது இதில் வந்து பணத்திற்கான numbers eight zero eight five two zero seven four one. Eight zero எயிட்னா அளவற்ற செல்வம் செழிப்பு, ஃபைவ் டூ ஜீரோங்கிறது பணத்தின் பணத்தின் ஃப்ளோ எப்படி நதி மாதிரி நமக்கு அப்படியே தண்ணி மாதிரி நமக்குள்ளே வரணுங்கிறதுக்காக ஃபைவ் டூ ஜீரோ. ஸோ இது எல்லாம் சேர்ந்து பின்னாடி இந்த அபண்டன்ஸ்க்கான ஒரு ஜீபு சிம்பிள் இது நம்ம தனியாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இதை இதோட சேர்த்து கொடுக்க போகிறோம். அப்போது இது பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஜீபு காயின். இதனோடு சேர்ந்து ராஜகோமதி சக்கரம். அப்புறம் இதுல குபேர இதை வந்து சிக்காதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அந்த சிக்கானா காசு, அந்த காயின்ஸ் சொல்றோம்ல, அரைனா கால்னா அப்படி சொல்றது தான் சிக்கான்னு அப்படி சொல்லுவாங்க. இந்த சிக்கா இதுல எத்தனை, இதுல இந்த இந்த காயின்ல எல்லாத்தையும் குபேரன் ஒரு பக்கமும் ஒரு பக்கம் குபேர யந்திரமும் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காப்பர் காயின். அப்போ காப்பருக்கே என்ன, எதுக்காக நம்ம கலசம் எல்லாம் காப்பர்ல வைக்கிறோம் கோயில்ல? காப்பருக்கு அதாவது செம்பு, அந்த செம்பு கலசம் செம்பு பாத்திரத்துல தண்ணி குடிக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கு ஒரு நல்ல ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும், பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும் சக்தி வாய்ந்தது தான் இந்த காப்பர். ஸோ இந்த அப்போ அதுல நம்ம குபேரன் ஒரு பக்கம், குபேரன் யந்திரம் ஒரு பக்கம். அப்போ இந்த குபேரன் யந்திரம் இதுல எத்தனை இருக்குன்னா பதினோரு குபேர காயின். இத குபேர சிக்கா தம், சிக்கா குபேர சிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. தம்ங்கிறதும் மகாவிஷ்ணுவின் ஆஹ் ஒரு பீஜ மந்திரம், பணம் செல்வ செழிப்பு சக்சஸ்க்குன்னு. அப்ப இதை வந்து சிக்கா தம் இல்ல, இதை குபேரன் போட்டிருக்கிறதுனால குபேர சிக்கா அப்படின்னும் இதை சொல்லலாம். இந்த குபேர காயின் இதனோடு சேர்ந்து தாமரை மணி மாலை. தாமரைனாலே மகாலட்சுமி, மகாலட்சுமினாலே தாமரை. அந்த தாமரை விதை கொண்டு இப்ப நீங்க குபேர மந்திரம் சொல்றீங்க, மகாலட்சுமி மந்திரம் சொல்றீங்கன்னா இந்த மாலையை வைத்து ஜபிச்சு கொள்ளலாம். இந்த மாலை பிரேயர் பண்ணும்போது இல்லை இதுக்கு மகாலட்சுமி அம்சத்தோடு இருக்கிறதுனால நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போதும் இல்லை மகாலட்சுமி ஃபோட்டோ ஏதாவது இருந்ததுன்னா அதை போட்டு வைங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் பூஜை பண்ணும்போதும் இந்த மாலையை அணிந்து கொண்டோ இல்லை இந்த மாலையை வச்சு ஜபம் பண்ணணும். இப்போ மகாலட்சுமிக்கு மட்டும் ஜபம் பண்ணும்போது இப்படி இப்படி நமக்குள்ள உருட்டணும். இப்படி வெளியில உருட்டுவாங்க சில பேர் ஜபமாலை, அப்படி உருட்டக்கூடாது, நமக்குள்ள உருட்டணும். அப்படி உள்புறமா உருட்டும் போது மகாலட்சுமி ஆற்றல் நம்மளுக்கு வரும். இதோட ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி மை. கருங்காலியை நல்லா எரிச்சு அது சாம்பலாக்கி அதை மை அரைச்சி அதுக்குள்ள ஒரு நாலஞ்சு விஷயம் நிறைய விஷயங்கள் எல்லாம் போட்டு திரவியங்கள் எல்லாம் போட்டு அரைச்சு கொடுக்கக்கூடியது தான் இந்த கருங்காலி மை. கருங்காலிக்கே ஒரு ஆக்கர்ஷண தன்மை இருக்கும். இதை இந்த பாக்ஸை சுற்றி வச்சுட்டாலும் சரி, இல்லை நீங்கள் விட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை பணத்திருப்ப நீங்கள் வைக்கிற பணத்துலையும் கொஞ்சம் லைட்டாக தடவி விடுங்க. இதோடு சேர்ந்து குபேர மை, இது பச்சை கலர்லேயே இருக்கும். குபேரன்னாலே பச்சை கலர் இல்லையா? ஸோ பச்சைனாலே பணம், பச்சை நிறம்னாலே பணம், கலர் தெரப்பிலையும். அப்போ அந்த குபேர மையும் இதோட சேர்ந்து வரும் பச்சை கலர் my. இதை நீங்கள் நெத்தியிலும் இட்டுக்கலாம், இல்லை பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் நீங்கள் இட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு தன ஆக்கர்ஷணம், பண ஆக்கர்ஷணம் தரக்கூடிய மை. இதில் இந்த சில ஆக்கர்ஷண பொருள் எல்லாம் போட்டிருப்போம். ஸோ இதுதான் இந்த குபேர சம்பத்து. இந்த குபேர சம்பத்தில் ரொம்ப க்யூட்டான ஒரு குபேரன் இந்த கீ செயினில் கருங்காலியில் ஆனது. அதுக்கப்புறம் இந்த ஜீபு காயின், அப்புறம் தடைகளை பணத்தடைகளை உடைக்கிறதுக்கு நம்மளுக்கு சுபாரி கணேஷ், அதுக்கப்புறம் குபேரம் இயந்திரம் கொண்ட கீ செயின், குபேரன் போட்டது ஒரு பக்கம் குபேரன் போட்டது, இன்னொரு பக்கம் குபேர யந்திரம் போட்ட சிக்கா பணம் காயின். அது இது பதினொன்று. எப்போவுமே நம்ம வந்து ப்ரைம் நம்பர்ஸில் தானே வைப்போம். ஸோ பதினொன்று. அதுக்கப்புறம் ஒரு தாமரை மணி மாலை. இது சேர்ந்தது தான் குபேர சம்பத்து. இதுவும் அத்திமர பெட்டியில் ஆனது. இதை நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் அப்பப்போ ஆற்றல் குறையாமல் இருக்கும். இந்த குபேர சம்பத்தை நீங்கள் மன பணம் வைக்கும் இடத்துல வச்சுருங்க. அப்பப்போ இதுக்குள்ளே தேவையான விஷயங்களை போட்டுக்கலாம். அப்பப்போ இதில் இருக்க மையையும் யூஸ் பண்ணிக்கலாம். பணத்தின் மேலேயும் இந்த மையை தடவி அந்த பணத்தை வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். செலவுக்கு மிச்சவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, நம்ம அந்த பணத்தை அதிகமாக்கணுங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு பண்ணலாம். இதோடு சேர்ந்து உங்களுக்கு நான் ஒரு குபேர மந்திரமும் தருவேன் இந்த பாக்ஸோட. நீங்கள் என்னன்னு கேட்டால் அந்த மந்திர மந்திரத்தையும் சேர்த்து உங்களுக்கு இந்த பாக்ஸோட வந்துடும். இந்த பாக்ஸ் குபேர சம்பத்தை தரக்கூடிய குபேர சம்பத்து பாக்ஸ்.